Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கேரட் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கேரட் பாயாசம் செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மூணு கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நெய்யிலே நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மூணு விசில் வந்ததும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே நம்ம வேக வச்ச கேரட் பாசிப்பருப்பு எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அஞ்சு பாதாமை கட் பண்ணி சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதித்து வரப்போ நம்ம அரைச்சி வச்ச கேரட் பாசிப்பருப்பு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சர் ஜாரில் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கப் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது ரெண்டு பிஞ்ச் கேசர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கால் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கேரட் பாயாசம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.